வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஓய்வூதியதாரர்களுக்கு வெளியான அறிவிப்பு ஏற்பட்டுள்ள சிக்கல். குறைந்த வருமானம் பெறுவோருக்கு ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். மஹிந்த தொடர்பில் இந்திய பிரதமரின் கோரிக்கையை ஏற்க மறுத்த அனுர அரசு. நாடு திரும்பும் பசில் ராஜபக்ச, திசை மாறுமா நாமலின் அரசியல் எதிர்காலம்? உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையில் சர்ச்சை, அனுர தரப்பு அளித்த பதில். இலங்கையில் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் பாடசாலை கல்வி, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தமிழரசு கட்சியை நிராகரிக்க வேண்டும் கஜேந்திரகுமார் எம்பி காட்டம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். ஓய்வூதிய திணைக்களத்தின் ஓய்வு பெற்றோர் தகவல் நிர்வகிக்கும் கணனி கட்டமைப்பில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் திட்டமிட்டபடி ஓய்வூதியம் வழங்க முடியும் என ஓய்வூதிய திணைக்களத்தின் பணிப்பாளர் KGR Jayanath தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நெருக்கடியான நிலைகள் உருவாகியுள்ளதாகவும் கடந்த 7 நாட்களாக இந்த கோளாறு நீடித்து வருவதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அண்மையில் ஓய்வு பெற்ற அரச ஊழியர்கள் மற்றும் விரைவில் ஓய்வு பெற உள்ள அதிகாரிகளின் தகவல்களை புதுப்பிக்கும் கணனி கட்டமைப்பே இவ்வாறு தொழில்நுட்ப கோளாறால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் இந்த கோளாறு காரணமாக ஓய்வூதியம் வழங்கும் பணிகளில் எந்தவித தடையும் ஏற்படாது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் திட்டமிட்டபடி ஓய்வூதியங்களை வழங்க முடியும் எனவும் ஓய்வூதிய திணைக்களத்தின் பணிப்பாளர் KGR Jayanath தெரிவித்துள்ளார். மேலும் தற்போது சுமார் 7,90,000 ஓய்வூதியதாரர்கள் உள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 4 லட்சம் பயனர்களுக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். கொட்டாவ பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், பண்டிகை காலத்தில் நாட்டு மக்களுக்கு சதோச ஊடாக நிவாரண விலையில் பொருட்களை வழங்குவதற்கு நாம் எதிர்பார்த்திருந்தோம். எனினும் எதிர்வரும் மே மாதம் தேர்தல் நடைபெறவுள்ளமையினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அந்த பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. அதே நேரம் எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் 4 லட்சம் பயனர்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படும். இதேவேளை அமெரிக்கா அறிவித்துள்ள வரி இலங்கையின் பொருளாதாரத்தில் ஓரளவு பாதிப்பை ஏற்படுத்தவுள்ளது. எனவே பேச்சுவார்த்தை மூலம் இந்த விடயத்தில் நிவாரணத்தை பெற முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இலங்கைக்கு அனுப்பப்படும் அமெரிக்க பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரியை மாற்றுவதற்கு தயாரென தெரிவித்து குறித்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க காத்திருந்த போதிலும் முடியாமற் போயுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்திய பிரதமரின் இலங்கைக்கான விஜயத்தின் போது அரசியல்வாதிகள் பலரையும் சந்தித்து கலந்துரையாடல் மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க சந்தர்ப்பம் ஒன்றை ஏற்படுத்தி தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். எனினும் வெளிவிவகார அமைச்சு மோடியின் கோரிக்கையை நிராகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்னர் மோடி இலங்கை வந்தபோது மஹிந்தவை சந்தித்துள்ள போதிலும் அரசாங்கம் இம்முறை சந்திக்க அனுமதிக்கவில்லை என அரசியல்வாதிகள் தெரிவித்துள்ளனர். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை தொடர்ந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் மாற்றங்களை செய்வதற்காக அந்த கட்சியின் நிறுவனர் பசில் ராஜபக்ச இலங்கை திரும்பவுள்ளார். பசில் ராஜபக்ச ஜூன் மாதம் நாடு திரும்புவார் என கட்சி வட்டாரங்கள் மேற்கோள் காட்டி தகவல் வெளியாகியுள்ளது. அவரின் வருகையை அடுத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிலைப்பாடுகளில் பல குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் இடம்பெறும். இவை நாமல் ராஜபக்சவின் அரசியல் எதிர்கால திசையை தீர்மானிக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. நாடு திரும்பும் பசில் அடுத்த ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு கட்சியின் உறுப்பினர்களை ஒன்றிணைத்தல், வெளியேறியோர் அல்லது கட்சி செயற்பாட்டில் ஒதுங்கியிருப்போரை மீண்டும் இணைத்தல் உள்ளிட்ட விடயங்களை கையாள்வார் என்றும் கூறப்படுகிறது. இதேவேளை கடந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுடன் கூட்டணி அமைத்த பெரமுன கட்சியினர் மீண்டும் இணைய தொடங்கியுள்ளனர். இதன்படி முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, முன்னாள் தென்மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன, மாத்தறையின் முன்னாள் எம்பி கருணா கொடித்துவக்கு, ரத்னபுரியின் முன்னாள் எம்பி அகில எல்லாவல ஆகியோர் சமீபத்தில் மொட்டு கட்சியில் மீண்டும் இணைந்துள்ளனர். இதே சமயம் பசில் நாடு திரும்பியதும் சர்வஜன பலய கட்சியுடன் இணைந்த குழு ஒன்று மீண்டும் பெரமுனவில் இணையும் என்றும் கூறப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல்களில் தொடர்புடைய நபர்களை விசாரிக்காமல் பாதுகாக்க தற்போதைய அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் முயற்சிப்பதாக கூறும் ஊடக அறிக்கைகளை அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ மறுத்துள்ளார். ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்குறிப்பிட்ட ஊடக அறிக்கைகளை நிராகரித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நிரந்தரமாக ஊனமுற்றவர்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்று நாட்டில் உள்ள அனைவரும் விரும்புகிறார்கள். தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மேலும் இந்த வழக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதி தலைநகர் கொழும்பு உள்ளிட்ட பல இடங்களில் இந்த குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. 3 தேவாலயங்கள் உள்ளிட்ட 5 நட்சத்திர உணவு விடுதிகள் சிலவற்றிலும் காலை 8:30க்கும் 9:15 மணிக்கும் இடையில் இந்த குண்டு தாக்குதல்கள் நடந்தன. இதில் வெளிநாட்டவர்கள், போலீஸ் உள்ளிட்ட குறைந்தது 272 பேர் வரை கொல்லப்பட்டதுடன் 500க்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். கொழும்பு, கொச்சிக்கடை, மட்டக்களப்பு, நீர்கொழும்பு ஆகிய இடங்களில் உள்ள தேவாலயங்களில் உயிர்த்த ஞாயிறு திருப்பலி நிகழ்வுகள் நடைபெற்ற போது குண்டுகள் வெடித்தன. ஏனைய குண்டுகள் கொழும்பின் நடுப்பகுதியில் அமைந்திருந்த சங்கரில்லா உணவகம், சினமன் கிராண்ட் உணவகம், கிங்ஸ்பெரி உணவகம் ஆகிய 3 5 நட்சத்திர உணவு விடுதிகளில் வெடித்தமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளில், குறிப்பாக நகர்ப்புற தேசிய பாடசாலைகளில் காப்போத உயர்தர பாடத்திற்கான ஆசிரியர்களின் கடுமையான பற்றாக்குறை குறித்து இலங்கை ஆசிரியர் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பல்கலைக்கழக நுழைவுக்கு தயாராகும் ஆயிரக்கணக்கான மாணவர்களின் கல்வித்தரத்தை அச்சுறுத்தும் கடுமையான நெருக்கடி என்று ஒன்றிய செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இந்த நிலைமையை விவரித்துள்ளார். கல்வித்துறையில் சுமார் 30,000 ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருப்பதாக தொடர்ந்து கூறப்பட்டு வந்தாலும் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கான எந்தவொரு உறுதியான திட்டத்தையும் செயற்படுத்த அரசாங்கம் தவறிவிட்டது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு போன்ற நகரங்களில் உள்ள தேசிய பள்ளிகள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றன. குறிப்பாக உயர்தர வகுப்புகளை பொறுத்தவரை தற்போதுள்ள ஆசிரியர்கள் அதிகப்படியான பணிச்சுமையினால் அவதிப்படுகிறார்கள். மேலும் அறிவியல் மற்றும் கணிதத்தில் ஆங்கில மொழி மூலம் பட்டம் பெற்றவர்கள் மற்றும் தகுதி வாய்ந்த தகவல் தொழில்நுட்ப ஆசிரியர்களுக்கான தேவை உள்ளது என்று ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கு கிழக்கு பகுதிகளில் மக்கள் தமிழரசு கட்சியை நிராகரிக்க வேண்டும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர் அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்றத்தில் 19 தமிழ் உறுப்பினர்கள் உள்ள போதும் 10 உறுப்பினர்களை கொண்ட அறுதி பெரும்பான்மை ஒருவருக்கும் இல்லை. தமிழ் கட்சிகளை ஒன்றிணைக்கும் முயற்சிகளை முன்னெடுத்த போதும் அது சாத்தியப்படவில்லை. CVK சிவஞானத்துடன் பேசிய போது அதற்கு குழு அமைப்பதாக சொல்லியிருந்தார். அதன் பின்பு சுமந்திரன் பொதுச் செயலாளராக வந்த பின்பு அந்த விடயம் தேவையில்லை என்று சொல்லப்பட்டுள்ளது. தற்போது தமிழரசு ஆட்சி செய்பவர்கள் தமிழ் தேசிய நீக்க அரசியலை கொண்டு செல்பவர்கள், சுதந்திர தினம் கொண்டாட எத்தனிப்பவர்களும் சிங்கள கட்சிகளுக்கு இங்கு வைத்து ஆதரவு வழங்குபவர்களும் தான் உள்ளனர். இந்திய பிரதமரை சந்திக்கும் போது நாங்கள் சமஷ்டியை வலியுறுத்தினோம். மற்றவர்கள் ஒற்றையாட்சி 13ஐ தான் வலியுறுத்தினார்கள். மக்களிடம் வாக்கு கேட்க வரும்போது சமஷ்டியை சொல்கிறார்கள். மக்கள் வழங்கும் ஆணையை தவறான வழியில் பயன்படுத்துகின்றனர். இந்த தேர்தலில் தமிழரசு கட்சி வடக்கு கிழக்கில் தோற்கடிக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.